தயவு. பதிவு முப்பத்தாறு. அருள் விளக்க மாலை. திருஅருட்பா ஆறாம் திருமுறை. அருள் விளக்க மாலை. பாடல் எண் எழுபத்தி ஐந்து. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருளுடையார் எல்லாரும் அருளுடையார் எல்லாரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே. ஆதலினால் அவருடனே கூடி. அருளுடையார் எல்லாரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவரே. ஆதலினால் அவருடனே கூடி தெருளுடைய அருள் நெறியில் கலித்து விளையாடி செழித்திடுகே வாழ்கே செழித்திடுகே வாழ்கே என செப்பிய சர்க்குருவே. தெருளுடைய அருள் நெறியில் கலித்து விளையாடி செழித்திடுகே வாழ்கே என செப்பிய சர்க்குருவே. பொருளுடைய பெருங்கருணை பூரண மெய்ச்சிவமே. பொருளுடைய பெருங்கருணை பூரண மெய்ச்சிவமே. போதாந்த முதலாரும் நிறைந்தொளிரும் ஒளியே. போதாந்த முதலாரும் நிறைந்தொளிரும் ஒளியே. மருளுடையார் தமக்கு மருள் நீக்கே மணி பொதுவில்.
மருளுடையார் தமக்கு மருள் நீக்க மணி பொதுவில் வயங்கு நடத்தரசே என் மாலையும் ஏற்றருளே. மருளுடையார் தமக்கு மருள் நீக்க மணி பொதுவில் வயங்கு நடத்தரசே என் மாலையும் ஏற்றருளே. அருள் விளக்க உரை தயாநிதி சுவாமி சரவணானந்தா. இதிலும் முன் இரண்டு அடிகளில் முன் பாட்டில் கண்ட கருத்தையே வலியுறுத்தி கூறியுள்ளார். இங்கு குறிக்கப்படுகின்ற குருமொழியால் விளங்குகின்றது, அருள் உடையவர்கள் யாவரும் நம் நெறிக்கு உரியவர்கள் ஆவார்கள் என்பது ஒன்று. அருள் உடையவர்கள் யாவர் என்றால் ஜீவதயவு உடையவர்களே ஆவர். பிறர்க்கு அன்பு செய்து தாம் இன்புறுவதையே விழைகின்றவர்கள் இவர்கள். மற்றபடி அருள் உடையார் என்பதற்கு பூரண திருவருள் அடைந்துள்ளவர்கள் என்பது பொருளல்ல. அவர்களை பற்றி நமக்கு எடுத்து சொல்ல வேண்டியதே இல்லை. அவர்கள் நம் நெறிக்கு முழு உரிமை கொண்டவர்கள் என்பது உண்மையாம். இவர்களை அடுத்துள்ளவர்கள்தான் அருள் நெறியில் ஆவல் உடையவர்களாய் எதிர்பார்த்து நின்று நாம் வரவேற்க தயாராய் உள்ளவர்கள் ஆவார்கள். இவர்கள் அல்லாத ஏனையோர் நம் மார்க்கத்திற்கு அயலாய் திரிந்து கொண்டிருக்கின்றவர்கள், திருவருளில் நாட்டமில்லாதவர்கள், பழநெறியே கதி என போற்றி கொண்டிருக்கின்றவர்கள் நமது வரவேற்புக்கு உரியர் அல்லராம். இவர்கள் அருள் உடையார் அல்லர். அதாவது இவர்களிடத்தில் அந்த அருள் வேட்கை வெளிப்பட்டு விளங்கவில்லை என்பது கருத்து. உண்மையில் அருள் இல்லாதவர் அல்லர். ஏனெனில் ஆண்டவரின் திருவருள் இல்லாமல் எவரும் எதுவுமே இருத்தற்கு இல்லையாம். ஆகவே தான் இவர்களை அருள் உடையர் அல்லாதார் என்று குறிக்கப்பட்டதாக கொள்ள வேண்டும்.
புலையனிடத்திலும் கொலைஞனிடத்திலும் அருட்பெரும் பதியின் உண்மை மறைந்து கிடக்கின்றதே ஒழிய அந்த அருளே இல்லை என கூற முடியாதாம். இவர்களும் தக்க காலத்தில் மனோபக்குவம் முற்றும் அன்பும் அறிவும் அடைந்து அருள் வெளிப்படக் கொண்டு இலங்குதல் கூடும் என்பது குறிப்பு. ஆகையால் இவர்கட்கும் புறத்திருத்தி பக்குவம் வருவித்தல் திருவருட் சம்மதமே ஆகும். எனவே அருள் தாகம் கொண்டவர்களை ஒன்று கூட்டி வைத்து சுத்த சன்மார்க்க உண்மைகளையெல்லாம் விளக்கி கூறி தெளிவுபடுத்தி கொண்டு ஒழுகச் செய்திடல் வேண்டும் என்பதுதான் குரு ஆணையாகும். எனவே அருள் தாகம் கொண்டவர்களை ஒன்று கூட்டி வைத்து சுத்த சன்மார்க்க உண்மைகளை எல்லாம் விளக்கி கூறி தெளிவுபடுத்தி கொண்டொழுக செய்திட வேண்டும் என்பதுதான் குரு ஆணையாகும். பதியை பூரண மெய்ச்சிவமாக குறிக்கின்றார். சமயாதீத மதாதீத சுத்த அருள் வண்ண மெய்ப்பொருளே இந்த பூரண மெய்ச்சிவம் எனப்படுகின்றதாம். இப்பதி பெருங்கருணை பொருள் உடையவராம். இதனை கேழில் பரங்கருணை என குறித்துள்ளார் மணிவாசகர். இந்த பெரும் பிரபஞ்சம் கடவுளரின் புற வண்ண வடிவமாகும். இந்த பெரும் பிரபஞ்சம் கடவுளரின் புற வண்ண வடிவமாகும். இதற்கு ஆதாரமாய் தாங்கி நின்று இயக்கி ஆருயிர்கட்கு எல்லாம் பேரின்பம் வருவிக்கின்ற அற்புத பெரும் சக்தியே கடவுளரின் அளப்பரும் பெருங்கருணையாகும். அந்த கருணையை கண்ணால் காணவும் கருத்தால் கருதவும் முடிகின்றதில்லை. புற உரு உலகை புற புற உரு உலகை காண்கின்ற இடத்து அந்த ஆண்டவர் கருணையின் ஆற்றல் ஓர் அளவுக்கு விளங்குகின்றது. புற உரு உலகை காண்கின்ற இடத்து அந்த ஆண்டவர் கருணையின் ஆற்றல் ஓர் அளவுக்கு விளங்குகின்றது. இது கொண்டு மகா பிரபஞ்சத்தையும் இதற்கு ஆதார பெருங்கருணையையும் சிறிதே அனுமானித்து பெரு வியப்பெய்தி நிற்கலாகின்றது. ஆகவே இந்த பிரபஞ்சம் எல்லாமான இந்த பிரபஞ்சம் எல்லாமான பொருள் உடையவர்தான் அந்த கேழில் பரங்கருணை சிவம் என யூகம் செய்து கொள்ளலாகின்றதாம். இதனை பிரிதுவோர் இடத்தில் கருணையும் சிவமும் பொருள் என காணும் காட்சியும் பெருக என்ற அடியில் குறித்துள்ளதையும் சிந்தித்து அறிய வேண்டும். அடுத்து நம் அருள் ஒளி போதாந்தம் முதல் ஆறும் நிறைந்தொளிரும் ஒன்றாக குறிக்கின்றார். அது போதாந்தம், வேதாந்தம், யோகாந்தம், சித்தாந்தம், கலாந்தம், நாதாந்தம் என்று ஆறு அந்தங்கள் உள்ளனவாம். இவை ஆறுக்கும் ஆதாரமாயும் அதீதமாயும் உள்ளதாய் இருக்கின்றது. அருள் ஒளியே இவ்வாறு அந்தங்களின் அந்தமாக முடிந்த முடிபொருளாக உள்ளதாம். இவ்வாறு அந்தங்களின் குறிப்பு விளக்கம் முன்பு ஒரு பாடல் உரையில் குறிக்கப்பட்டுள்ளது. அதனை அங்கு கண்டுகொள்ளலாகும். மக்கள் அருள் ஒளி கொண்டு ஆனந்த வாழ்வில் விளங்க வேண்டியவர்கள். மக்கள் அருள் ஒளி கொண்டு ஆனந்த வாழ்வில் விளங்க வேண்டியவர்கள். முன்பு நெடுங்காலமாக ஆன்ம சிற்றணுக்களாய் அருகி மண்ணிலும் கல்லிலும் மறைந்து இருட்சூழலில் கிடந்தவர்கள் ஆவார்கள். இப்படி கிடந்த ஆன்மாக்களை அந்த இருள் நிலைகளை கடத்தி உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் கொண்ட தேகங்களில் வருவித்து இப்பொழுது மன அறிவு என்னும் ஏகதேச விளக்க நிலையோடு விளங்கச் செய்துள்ளாராம் அந்த அருட்பதி. இந்த மன அறிவோடு தான் மக்கள் விளங்குகின்றனர் இவ்வுலகிலே. இந்த மன அறிவு விளக்கம் சிறிதுமில்லாத இருள் நிலை கொண்டதும் அல்ல, நிறை ஒளி கொண்டிலங்கும் அருள் நிலையும் அல்லவாம். மீண்டும் பார்ப்போம், இது முக்கியம். இந்த மன அறிவு விளக்கம் சிறிதும் இல்லாத இருள் நிலை கொண்டதும் அல்ல, நிறை ஒளி கொண்டிலங்கும் அருள் நிலையும் அல்லவாம். இது இருள் விட்டும் விடாமலும் அருள் தொட்டும் தொடாமலும் இருக்கின்ற மருள் நிலை என கூறப்படும். இது இருள் விட்டும் விடாமலும் அருள் தொட்டும் தொடாமலும் இருக்கின்ற மருள் நிலை என கூறப்படும். இந்நிலையான அறிவோடு தான் இன்றைய மனிதன் எல்லா இன்ப துன்பங்களிலும் பட்டும் படாமல் பிழைத்து கொண்டே இருக்கின்றானாம். இந்த மாந்தர் சமூகத்தைத்தான் மருளுடையார் என குறிக்கின்றார் இங்கு. இந்த மருளுடைய மக்கள் நெடுங்காலமாக உலக சுகதுக்கங்களில் பட்டு உழன்று பொய்யான இன்ப துன்பங்களில் பற்றுதல் நீங்கி முடிவில் உண்மையான நிலையான இன்பமடைய வேண்டும் என்ற விருப்பம் கொண்டு அந்த மெய்யின்பத்தை அடைதற்கான பலவாகிய மார்களை ஆய்ந்து கொண்டிருக்கின்றார்களாம். இவர்களால் இதுகாரும் பின்பற்ப பின்பற்றப்பட்ட நெறிகளில் அந்த மெய்யின்பம் காணப்படவில்லை. ஏனெனில் மெய் அருள் ஒளி உதயமாகாதிருந்தது தான் காரணமாம். இப்பொழுது அந்த அருள் ஒளி வெளி வெளிப்படுகின்றதால் மருள் மயக்க நிலையெல்லாம் ஒழிந்து போவது திண்ணம். இவ்வொளி கொண்டு மக்கள் அந்த மெய்யின்ப வாழ்வு அடைவதும் நிச்சயமாம். இதற்காகவே நமது நடராஜபதி மருளுடையார் தமக்கு மருள் நீங்க மணிப்பொதுவில் வயங்கு நடம்புரிகின்றார் என உரைக்கப்பட்டுள்ளது உரைக்கப்பட்டுள்ளது. வயங்குதல் என்றால் வெளிப்பட்டு விளங்குதல் என்று பொருள்படுவது. நமது அருள்மணி பொதுவிலே எழுந்தருளி திருநடனம் புரிகின்றதால் இது வெளிப்பட்டு விட்டுள்ளது. இதனால் மருளாகிய மயங்கிருள் நிலை மருளாகிய மயங்கு இருள்நிலை மாறுகின்றது. மருளுடையவர்களும் மாறுகின்றார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அருள் விளக்கம் பெறுகின்றார்கள். இப்பொழுதுதான் இந்த திருநடன ரகசியத்தையும் மக்கள் அறிந்து கொள்ளுகின்றார்கள். மருளை ஒழித்து அருளை அளிக்கவே மருளை ஒழித்து அருளை அளிக்கவே இந்த நடனம் என்று உண்மையாக அறிந்து கொள்ளப்படுகின்றது. இதுவரை இந்த அக உண்மையை அறிந்து கொள்ளாமல் புறத்தே தில்லையம்பலத்திற்கு சென்று நடராஜ தரிசனம் செய்து உளம் உருகி வழிபட்டு சிதம்பர ரகசியம் என்னவோ என்னவோ என்று அறியாமல் மயங்கி கிடந்தனர் மக்கள். அந்த ரகசியமெல்லாம் வெளிப்படும் காலம் வந்துவிட்டது. அந்த அருட்பெரும்பதியே நம் அகமாகிய சிதாகாசத்திலே எழுந்தருளி அருட்பெரும் காட்சியை அகத்திலும் புறத்திலும் கண்டுகொள்ள செய்துவிட்டுள்ளார். இதனை இப்படி கண்டுகொள்ள செய்தல் பொருட்டே நம் வள்ளல்பிரான் இந்த அருள் விளக்க மாலையையும் ஆக்கி கொ ஆக்கி அணிந்து கொள்ள செய்துவிட்டார்.
இந் இவ்வள்ளல் வழியாக அருள் விளக்க மாலையை பெற்றோம். இந்த மாலை வழியாக அருள் நடனபதியை காண்கின்றோம். அந்த அருட்பெரும்பதியின் பேரருள் வழியாக உலகமெல்லாம் பேரின்ப வாழ்வு பெற்று திகழப்போவது சத்தியம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. தயவு. இப்பொழுது திரு அருட்பாவில் ஓர் பாடலை பார்ப்போம். புன்புலால் உடம்பின் புன்புலால் உடம்பின் அசுத்தமோ புன்புலால் உடம்பின் அசுத்தமோ இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்போ இதனில் புகுந்து நான் இருக்கின்ற புணர்ப்போ என் புலாமணியே என் புலாமணியே எண்ணினான் எண்ணி ஏங்கியே ஏக்கமே அறிவாய். வன்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு வன்புலால் உண்ணும் மனிதரைக் கண்டு மயங்கி உள்நடுங்கி ஆற்றாமல் என்பெல்லாம் கருகே இளைத்தனல் அந்த இளைப்பையோ ஐய நீ அறிவாய் ஐயே நீ அறிவாய். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவோடு உரு, தயவாய் இரு, தயவே செய். தயவோடு உரு, தயவாய் இரு, தயவே செய். தயவே கடவுள், தயவுடன் வாழ்க. தயாநிதி சுவாமி சரவணானந்தா. தயவு.